அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய குபேர வகுப்பு நான்காவது குபேர வகுப்பு ஆரம்பமாக போகுது. நம்மளுடைய முதல் குபேர வகுப்பு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும், ரெண்டாவது குபேர வகுப்பு திருப்பூரில் நடத்தணும், மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம சேலமில் நடத்தணும். இப்போ நாலாவது நம்முடைய கொங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் நடக்க போகுது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிறேன். இதனுடைய சாராம்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம அக்கௌண்ட் வச்சுருக்கோம். அந்த பேங்க்கு நமக்கு அதாவது சேமிப்பை தருதா கடனை தருதா அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற அக்கௌண்ட் பொறுத்து மாறும். அப்போ நம்ம எந்த பேங்க்கில் நம்ம அக்கௌண்ட்டை வைக்கணும் அப்படிங்கிறது இந்த குபேர வகுப்பில் சொல்ல போகிறோம். அப்போது நம்ம இந்த பேங்கை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் செட் ஆகும், இன்னொருத்தருக்கு டிஎம்பி பேங்க் செட் ஆகும். அப்போது அந்த பேங்க் என்ன பேங்க் அப்படிங்கிறத நம்ம சூட்சமமாக சொல்ல போகிறோம். அந்த விஷயங்கள் தான். அதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் ஆகட்டும், இதில் எது நமக்கு பண வரவை கொடுக்கும், எது நமக்கு செலவினத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ எந்த ஆப்பை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம வா கொடுக்குற பணமாகட்டும் வாங்குற பணமாகட்டும் அதை எப்படி நம்ம கொடுக்கணும். இப்போ ஒரு பணத்தை எடுக்கிறோம், அப்படியே வந்து நம்ம அதாவது சுருட்டி கொடுக்குறதோ மடித்து கொடுக்குறதோ கொடுக்காம அந்த பணத்தை எந்த நேர்த்தியில் நம்ம கொடுத்தா நமக்கு அது ரிட்டன் திரும்பி வரும். ரிட்டன் அப்படின்னா நம்ம செலவு பண்ணுறோம், அந்த செலவு ஒரு நம்ம சம்பாதிக்கிறது திரும்ப ரிட்டன் வர்றது அப்படிங்கிறதா, அதை எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிறது அந்த பணம் விஷயமாகட்டும், அந்த காயின் பயன்படுத்தினாலும் அந்த காயினை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பண நோட்டை கொடுத்தாலும் அது எப்படி கொடுக்கணுங்கிற ஒரு விதம் இருக்குது. அது எல்லாமே நம்ம சூட்சமாக இந்த விஷயத்தில் சொல்ல போகிறோம். அது போக இதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம் என்னென்னா குபேர பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த குபேர வகுப்பினுடைய முக்கியமான விஷயமே அந்த குபேர பெட்டி. ஏன்னா அந்த அளவுகள்னு சொல்லுவோம், குபேர அளவுகளை வச்சு அந்த பெட்டிகள் செஞ்சுருக்கோம். அந்த பெட்டிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் உங்களுடைய பணமாகட்டும் பொருளாகட்டும் அதாவது நகையாகட்டும் எல்லாமே நீங்கள் வச்சு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா கடனாக இருக்குது அப்படின்னா அந்த கடனுக்கான விஷயங்களையும் அந்த குபேர பெட்டியின் மூலமாக நாம் தீர்க்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத அந்த வகுப்பில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க சூட்சமம்னு சொல்லலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த குபேர வகுப்பை நீங்கள் பயன்படுத்தி மேலும் நல்ல வளர்ச்சி அடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதில் முன்பதிவு ரொம்ப முக்கியம். முன்பதிவு நம்பர் பார்த்தீங்கன்னா double seven zero eight seven two zero eight nine three. இந்த நம்பருக்கு முன்பதிவு பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.